தலைச்சன் பிள்ளைகள் திருமணம் செஞ்சுக்கலாமா? ஜோதிட ரீதியாக செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் இருப்பாங்க போல இருக்கு, அது வந்த வரனும் தலைச்சன் குழந்தையாக இருந்திருக்கும் போல இருக்கு, அதனால் செஞ்சுக்கலாமா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது தலைச்சன் குழந்தைகள் திருமணம் செஞ்சுட்டா வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை தான் அவங்க கேட்டிருந்தாங்க. இதுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம், முதல் விஷயம், தலைச்சன் குழந்தைகள் திருமணம் செஞ்சுக்க கூடாது அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் அந்த காலத்தில், ஓகேங்களா? இந்த காலத்துலலாம் அப்படி ஒரு விஷயமே இல்லாமல் போயிடுச்சு. அந்த காலத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு கம்மி இல்லாமல் ஒரு 5-6 குழந்தைங்க இருப்பாங்க. அதில் வந்து அந்த முதல் குழந்தை திருமணமாகும், அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த கடைசி குழந்தை வந்து இந்த குழந்தையோட வயசு பக்கமாகவே இருக்கும். ஒரு இந்த அவங்க பெரிய பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த பொண்ணு ஒரு 2 வயசு ஆகும்போது இந்த குழந்தை ஒரு 4 வயசு 5 வயசுல தான் கடைசி குழந்தை இருக்கும்.